உலக பாதுகாப்பு அமைப்பு சார்பில் 5ஆம் ஆண்டு இந்திய தொழில்முறை மேம்பாட்டு கருத்தரங்கம் மற்றும் 3ஆம் ஆண்டு பாதுகாப்பில் சிறப்புற செயல்பட்ட தொழிற்சாலைகளுக்கு விருதுகள் வழங்கும் விழா. இந்திய அளவில் பாதுகாப்பு துறையில் சிறப்பாக செயலாற்றிய நிறுவனங்களுக்கு உலக பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்தியாவில் உள்ள 21 மாநிலங்களிலிருந்து சுமார் 345 நிறுவனங்கள் பங்கேற்றன. அதில் 185 நிறுவனங்களை உலக பாதுகாப்பு அமைப்பின் 11 பேர் கொண்ட ஜூரி குழுவினர் தேர்வு செய்தனர். அவர்களுக்கு உலக பாதுகாப்பு அமைப்பின் இந்திய தலைவர் கண்ணன், தொழிற்சாலைகள் பாதுகாப்பு ஆலோசனை நிர்வாகத்தின் ஓய்வு பெற்ற இயக்குனர் GMEK Raj ஆகியோர் விருதுகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் உலக பாதுகாப்பு அமைப்பின் நிர்வாகிகள், தொழிற்சாலைகளின் உயர் அதிகாரிகள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த முக்கியமான பாதுகாப்பு விருது வழங்கும் விழாவுக்கு வந்திருந்த எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். இந்த WSO world safety organisation வந்து இந்த மாதிரியான விருது விழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ரெகக்னைஸ்டு ஆர்கனைசேஷன். அதனால வெளிநாட்டிலையும் நம்ம இந்தியாவிலையும் என்ன செய்யலாம், பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக, ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக, ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உண்டாக்கப்பட்ட ஒரு விழா. இதுல வந்து நம்ம இந்தியாவில இருந்து எல்லா மாகாணத்துல இருந்து வந்திருக்காங்க. ஒரு நேஷனல் லெவல்ல இது வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் இன்டர்நேஷனல் லெவல்லையும் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வருவாங்க. அதனால இது வந்து ஒரு பாதுகாப்பு விழா, ஒரு முக்கியமான விழா. இது பயிற்சி விழா விட ஒரு முக்கியத்துவம் வந்தது. இந்த மாதிரியான விருதுகள் வழங்குறதுனால தொழிற்சாலைகளுக்கு நிறைய ஒரு ஊக்கமும் ஒரு உற்சாகமும் ஏற்படுது. நமக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு விருது, இதை வந்து கம்பெனில டிஸ்பிளே பண்றப்ப மற்ற ஒர்க்கர்ஸ், மற்ற சூப்பர்வைசர்ஸ், மேனேஜர்ஸ் எல்லாருமே இதை வந்து மற்றவங்களுக்கெல்லாம் காட்டி, இங்க பாருங்க எங்க ஃபேக்டரியில நாங்க இந்த விருது வாங்கியிருக்கிறோம், அதுவும் எதுல இருந்து இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் வேர்ல்டு சேஃப்டி ஆர்கனைசேஷன்ல இருந்து வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெருமை. தான் இதே வந்து அவங்களுடைய குடும்பத்திலையும் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் காட்டுறப்ப அவங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும். இந்த விருதெல்லாம் காட்டுறப்ப அவங்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற செயலை செய்யவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி செஞ்சாங்கன்னாக்கா அவங்களுக்கு என்னடா நம்ம விருது வாங்கியிருக்கோமே, நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது, பாதுகாப்பை நம்ம கடைபிடிக்கணும். உதாரணமா நம்ம வேலை செய்யறப்ப கிளவுஸ் போட்டுக்கணும், ஹெல்மெட் போட்டுக்கணும், மிஷின்ல கார்டு இருந்ததுன்னா அதெல்லாம் உபயோகப்படுத்தணும், போறப்ப எதுவும் ஸ்லிப் ஆகாம பாத்துக்கணும். இப்படி நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக அதுவும் இந்த அவார்டு வந்து கொடுக்கறது வந்து ஒரு பெரிய கமிட்டியே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Mister Chairman, Mister Kannan chairman WSO organisation, அவருடைய தலைமையில தான் இந்த விருதை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சொல்றாரு. அதே மாதிரி பக்கத்துல மிஸ்டர் விக்னவேல், அவர் வந்து chief engineer from Indian Railways, Southern Railway, அதுல இருந்து அவரு வந்திருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் இன்னும் சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டர் வந்திருக்காங்க. இப்ப விழாவில் கூட மிஸ்டர் சையத் முகமது பெரி, ஒரு founder and chairman from another company, அவரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் கர்நாடகா, இன்னும் மற்ற மாநிலங்கள்ல இருந்து நியூ டெல்லி, எல்லா மாநிலங்களையும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணி நேஷனல் லெவல்ல இந்த விருதுகள் வழங்குறாங்க. மிஸ்டர் கண்ணன் வந்து இப்போ உங்களுக்கு சொல்வாரு WSO பத்தி.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேர்ல்டு சேஃப்டி ஆர்கனைசேஷன் 1975இல் தொடங்கப்பட்டது. அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் 2015இல் தொடங்கப்பட்டது. இதுவரைக்கும் 2 விருது வழங்கும் விழா நடைபெற்று இது மூன்றாவது விருது வழங்கும் விழா. இந்த விருது வழங்கும் விழாவில் 345 பார்ட்டிசிபேஷன் கலந்து கொண்டார்கள். இதில் ஜூரி அவர்கள் 185 வின்னர்கள் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கார்கள். ஸோ நீங்க பார்க்கணும் எப்படி வந்து 305 பேர், 345 பேர் வந்து 21 மாநிலங்கள் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுல 185 பேர் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய நிறுவனங்களும் இருக்கு, சிறிய நிறுவனங்களும் எம்எஸ்எம்இயும் இருக்குது. ஆக்சுவலா வந்துட்டு எம்எஸ்எம்இயும் ஊக்கி பண்றோம் சேஃப்டியில நாங்க வந்து ஆக்சுவலா பெரிய நிறுவனம் லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸும் இதுல இருக்குது ஆக்சுவலா வந்துட்டு. அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து இந்த விருது வழங்கும் விழாவில் வந்துட்டு இந்தியன் ஆயில் கார்பரேஷன், ONGC, அதுக்கப்புறம் வந்துட்டு BHEL, அதுக்கப்புறம் வந்து பாரத் கண்டெய்னர்ஸ், அதுக்கு குஜராத் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு Mumbai metro rail project, Delhi metro rail project, high speed rail, national high speed rail project.
BHEL,
So எல்லா நிறுவனங்களும் அரசாங்க நிறுவனங்களும் இதுல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து நிறைய விருதுகள் வந்து வாங்குறதுக்காக இந்த நிர்வாகத்திலிருந்து வாங்குறதுக்காக வந்துட்டு இந்த வருஷம் கலந்துருக்காங்க. நாங்க இது வந்து மாநில அளவில் இது நடத்திட்டு இருக்கோம். இந்த மாநில அளவுல இருந்து வந்துட்டு ரீஜனல் லெவலாகவும் நேஷனல் லெவலாகவும் தேசிய லெவலாகவும் இதை வந்து மாற்ற போறோம் ஆக்சுவலா வந்து இந்த வருட ஆண்டில் இருந்து ஆக்சுவலா அது வந்துட்டு.
தேசிய
ஸோ அது வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு 5 ஸ்டார் வந்து பிளாட்டினம் அவார்டு கொடுத்துட்டு இருக்கோம். 5 ஸ்டார் பிளாட்டினம் அவார்டு வந்துட்டு நம்ம மாநில லெவல்ல கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. 6 ஸ்டார் வந்து உங்களுக்கு வந்து ரீஜனல் லெவல்லையும் 7 ஸ்டார் வந்து தேசிய லெவல்லையும் கொடுக்கறதாக நாங்க வந்து முடிவு பண்ணிருக்கோம். அது வந்து நேரடியாக அவங்களுடைய நிர்வாகத்துக்கு போய் வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஃபேக்டரிஸ் போய் செக் பண்ணி அவங்களோட இது எப்படி இருக்கு, அவங்களோட தரம், சேஃப்டி எப்படி பண்றாங்க, என்வாயர்மெண்ட் எப்படி பண்றாங்க, ஆக்குபேஷனல் ஹெல்த் ஒர்க்கர்ஸ் எப்படி பண்றாங்க என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியாக இங்க ஜூரி 11 ஜூரி மெம்பர்ஸ் இருக்காங்க.
தொழிற்சாலை.
11 ஜூரியும் ரிட்டையர்ட் பண்ண கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்து எல்லாருமே ரிட்டையர்ட் பண்ணானுங்க தான் வந்துட்டு அவங்கள வச்சுதான் இது வந்து நாங்க வந்து ஸ்கோரிங் சிஸ்டம் வச்சிருக்கோம். அந்த ஸ்கோரிங் சிஸ்டம் மூலயமா தான் வந்துட்டு எல்லாருக்கும் இந்த விருதுகள்லாம் வழங்குறோம்.